அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு. இயேசு மீண்டும் கப்பர்நகூமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயில் அருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறைவார்த்தையை எடுத்துரைத்த கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். சிந்தனை: இயேசு கப்பர்நகூமில் மக்களுக்கு இறைவார்த்தையை போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை சிலர் கட்டிலோடு தூக்கிக் கொண்டு இயேசுவிடம் கொண்டு வருகின்றனர். மக்கள் பெரும் தொகையாய் கூடியிருந்ததனால் அவர்கள் உள்ளே போக முடியவில்லை. எனவே அவர்கள் கூரை மீது ஏறி ஒரு திறப்பு உண்டாக்கி அதன் வழியாய் முடக்குவாதமுற்றவரை இயேசுவுக்கு முன் இறக்குகின்றனர்.
அப்போது இயேசு முடக்குவாதமுற்றவரை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். இயேசு அந்த நோயாளியின் உடல் ரீதியான முடக்குவாதத்துக்கு எதுவும் செய்யவில்லை. பதிலாக அந்த மனிதனின் ஆழ்ந்த தேவைக்காக, அதாவது ஆன்ம குணப்படுத்தலுக்காக அவர் செயலாற்றுகின்றார். முடக்குவாத முற்றவரதும் அவரை சுமந்து கொண்டு வந்தவரதும் நம்பிக்கையை கண்ட இயேசு அந்த மனிதனின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்கிறார். இயேசு ஏன் இதனை செய்தார்? ஏனென்றால் ஆன்மீக குணம் பெறுதல் உடல் குணம் பெறுவதிலும் பார்க்க முதன்மை இடம் பெற வேண்டும். இயேசுவின் முதன்மை பணி பாவிகளை அழைத்து மனம் திருப்பி தந்தையோடு அவர்களை ஒப்புரவாக்குவதே ஆகும். உடல் குணமாக்குதல் எப்போதும் அவருடைய இரண்டாம் தர பணியே ஆகும். இயேசுவின் பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் பற்றி மறைநூல் அறிஞர்கள் கேள்வி கேட்டபோது அவர்கள் இயேசுவை கடவுளின் மகன் என்று அடையாளம் கண்டுகொள்ள தவறிவிட்டார்கள். பாவங்களை மன்னிக்கும் தனது அதிகாரத்தை அவர்களுக்கு கற்பிப்பதற்காக மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி முடக்குவாதமுற்றவரிடம் எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்கிறார். அந்த மனிதனும் அவ்வாறே செய்தார். மக்கள் வியப்புற்று நிற்கின்றனர். உடல் குணமாக்குவது என்பது இயேசுவின் பார்க்க முடியாத பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தின் பார்க்கக்கூடிய அடையாளமே ஆகும். எனவே இயேசு தமது இரண்டாம் நிலை பணியாகிய புதுமையை கொண்டு தமது முதன்மை பணி எதுவென்று மக்களுக்கு கற்பிக்கின்றார். எம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இயேசு தமது முதன்மை பணியை நிறைவேற்ற விரும்புகின்றார். எமது பாவங்களை அவர் மன்னித்து தம்மோடும் தந்தையோடும் எம்மை ஒப்புரவாக்கவே இயேசு விரும்புகின்றார். இது முதன்மையாக இடம்பெறுவது ஒப்புரவு அருளடையாளத்தின் வழியாய் ஆகும். இந்த அருளடையாளம் இயேசுவின் முதன்மை பணியை நிறைவேற்றினாலும் பலர் அந்த அருளை பெற்றுக்கொள்ள தவறிவிடுகின்றனர். இதை விடுத்து தாம் விரும்பியவாறு வேறு உதவிகளை கடவுளிடம் இருந்து பெற்றுக்கொள்கின்றனர். ஒப்புரவு அருளடையாளம் மட்டில் எமது அணுகுமுறை எவ்வாறு உள்ளது என்று இன்று சிந்திப்போம். நாங்கள் ஒழுங்காக எமது பாவங்களை நம்பிக்கையோடு இயேசுவிடம் கொண்டு வந்து அவர் எங்களை குணமாக்கி தந்தையுடன் எங்களை ஒப்புரவாக்க நாங்கள் அனுமதிக்கின்றோமா?
செபம். ஆண்டவரே, உமது முதன்மை பணியை நாம் உணர்ந்து கொண்டு அதனையே நாம் தேடி கண்டுகொள்ள அருள்தாரும். ஆமென்.